வணக்கம். ஆறாம் நாள் பயிற்சி. இன்றைய பயிற்சியின் தலைப்பு மாயாஜாலமாக வேலை செய்யும் ஒன்று. பிரபஞ்ச பேராற்றலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்க்கும் இனி சப்ஸ்கிரைப் செய்ய இருப்பவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நாம் செய்கிற வேலை மற்றும் தொழில் நமக்கு ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, மனநிறைவோடு இருக்கணுமா? அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம். பிரபஞ்ச பேராற்றல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஐடியில் வேலை பார்க்குற என்னோட நண்பர் என்கிட்ட ஃபோனில் நேரில் எப்போ பேசினாலும் தன்னோட வேலையை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். எப்படின்னா, அடுத்த வாரம் எனக்கு நைட் ஷிஃப்ட்டு, என்னோட பாஸ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, 5 பேர் செய்கிற ப்ராஜெக்டை நாங்கள் 4 பேர் தான் பண்ணுறோம், நிம்மதியே இல்லை அப்படின்னு புலம்புவார். நான் அவர்கிட்ட, நீங்கள் உங்களோட வேலைக்கு நன்றி உணர்வோடு இருங்க, நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு பாசிட்டிவாக இருக்கிற எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொன்னேன். உதாரணத்துக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற வேலை அல்லது தொழில் இவற்றிற்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நல்ல வேலை கிடைக்காம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா? மேலும் நம்மளை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுற cab driver, lift, office atmosphere, நமக்கு உதவியாக இருக்கிற ஆஃபீஸ் பாய், நம்மோட கம்ப்யூட்டர், இன்டர்நெட், ஃபோன், உடன் வேலை பார்க்குறவங்க, நம்ம பாஸ், நாம் செய்கிற ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நன்றி உணர்வோடு இருக்கணும்னு அவர்கிட்ட சொன்னேன். அவரும் நம்பிக்கையே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட சரின்னு சொன்னார். 10 நாளில் அவர்கிட்ட இருந்து அழைப்பு வந்தது. இப்போ அவரோட வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு, நன்றி அப்படின்னு சொன்னார். அவரோட வேலையில் மாயாஜாலம் நடந்த மாதிரி நம்மோட வேலை மற்றும் தொழிலில் மாயாஜாலம் நடக்க நாம் என்ன பண்ணணும்? நன்றி உணர்வோடு இருக்கணும். நாம் இன்னைக்கு ஆறாம் நாள் பயிற்சி என்னன்னு பார்க்கலாம். உங்களை மேற்பார்வையிடுவதற்கு கண்ணுக்கு புலப்படாத ஒரு மேலாளர் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். கையில் ஒரு பேனா மற்றும் நோட்டு புத்தகத்துடன் இன்று நீங்கள் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்வார் என கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வேலையில் நன்றி உணர்வுடன் இருக்கும் ஏதோ ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு முறையும் உங்கள் மேலாளர் அதை குறித்து கொள்வார். உங்கள் வேலையில் நீங்கள் அதிக நன்றி உணர்வுடன் இருப்பதற்கான நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கும் போதுதான் மேலாளரிடம் இருக்கும் பட்டியல் அதிக நீளமாக இருக்கும்போது உங்களுடைய மாயாஜாலத்தை கண்ணுக்கு புலப்படாத உங்கள் மேலாளரால் உங்கள் வேலை, வருவாய், வாய்ப்புகள், அபிமிருதம் ஆகியவற்றை கொண்டு வர முடியும். ஓகே my lovable friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எல்லோருக்கும் பயன்படணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க, எங்களை அப்ரிஷியேட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. என்ன வாழ்க்கை மிக மிக அழகானது. அந்த வாழ்க்கையை நாம் நன்றி உணர்வோட அன்போட வாழ்வோம். Thank you to all. God bless you. Bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.